கர்த்தருடைய பிள்ளைகளே, நம்மிடத்திலே செல்வமும் செழிப்பும் அதிகாரமும் பலமும் இருக்கும் பொழுது எல்லா ஜனங்களும் ஓடி வருவார்கள். நம்மில் பிரியமாயிருப்பார்கள், அளவு கடந்த அன்பு வைப்பார்கள், நம்மை கொண்டு எல்லா இடத்திலும் பெருமையாய் பேசிக் கொள்வார்கள். ஆனால் எல்லாவற்றையும் நாம் இழந்த பிறகுதான் ஒவ்வொருவருடைய உண்மையான தோற்றத்தை நாம் அறிந்து கொள்ள முடியும். எத்தனை பேர் நம்மிடத்தில் அன்பு செலுத்தினார்களோ அனைவரும் நமக்கு விரோதமாக பேச ஆரம்பித்து விடுவார்கள். எத்தனை பேர் நீங்க தான் நீங்க தான் என்று எங்களுடைய குடும்பத்திற்கே நீங்க தான் அடையாளம், முக்கிய அடையாளம், எடுத்துக்காட்டு என்று இப்படியெல்லாம் பெருமை பேசி கொண்டிருந்தார்களோ அவர்கள் அனைவரும் நம்முடைய முகத்திலே காரி துப்பும்படியான வார்த்தைகளை கொட்டுவார்கள். என்ன தப்பு இவன் செய்தானோ, எந்த பாவம் இவன் செய்தானோ, யார் வீட்டை கொள்ளையடித்தானோ, எத்தனை பேரை வஞ்சித்தானோ, இவனுக்கு சாபமாய் வந்து விட்டது என்று சொல்லி நம்முடைய இழப்புகள் வரும் பொழுது நம்மை தூற்றி திரிவார்கள். நம்மிடத்துல அன்பாய் இருந்த மனைவி கூட நம்ம விட்டு ஓடி போய் விடுவாள், பிள்ளைகள் கூட ஓடி போய் விடுவார்கள். அப்படிப்பட்ட சூழ்நிலை இந்த உலகத்தில் இருக்கிறது. ஆனால் சங்கீதத்தின் புத்தகம் பதிமூன்றாவது அதிகாரம் ஐந்தாவது வசனத்திலே சங்கீதக்காரர் சொல்லுகிறார், நான் உம்முடைய கிருபையின் மேல் நம்பிக்கையாக இருக்கிறேன், உம்முடைய ரட்சிப்பினால் என் இருதயம் களிகூரும் என்று சொல்லி. தெய்வ பிள்ளைகளே, இந்த உலகத்திலே எல்லாருடைய அன்பும் மாறும். நம்மிடத்திலே பொருட்செல்வங்கள் இருக்கும் பொழுது, பலமும் அழகும் இருக்கும் பொழுது எல்லாருடைய அன்பும் நமக்கு மாயையாய் காணப்படாது. ஆனால் எல்லாம் இழந்த பிறகு அவை எல்லாம் மாயை என்பதை அறிந்து கொள்வோம். ஆனால் தேவனுடைய அன்பு எப்படி அப்படிப்பட்டது கிடையாது. அவருடைய அன்பு, பேரன்பு, அவருடைய கிருபை எப்போதும் நம்மை சூழ்ந்து கொண்டு இருக்கிறது. நாம் விழும்போது நம்மிடத்தில் இருந்தவர்கள் நம்மை நகைப்பார்கள். ஆனால் அவருடைய கிருபை நம்மை தாங்கும். நாம் எந்த இடத்துல விழுந்தோமோ அந்த இடத்துல இருந்து நம்மை எழும்பி நிற்க வைக்கும் கர்த்தருடைய பிள்ளைகளே. அது மாத்திரமல்ல, நாம் விழுந்த இடத்தில் இருந்து கர்த்தர் நம்மை ரட்சித்து வெளியே கொண்டு வருவார். நாம் விழுந்த இடத்தில் இருந்து நம்மை ரட்சித்து நம்மை ஒரு புது சிருஷ்டியாக மாற்றி எல்லாவற்றிற்கும் மேலானவர்களாக தேவன் நம்மை உயர்த்துவார். எப்பொழுது? அவருடைய ரட்சிப்பில் நீங்கள் களி கூற வேண்டும். மனிதர்கள் பெருமையாய் பேசும் வார்த்தைகளை நம்பி ஏமாற்றம் அடைந்து விடாதீர்கள். வாழ்க்கையை ஏமாற்றிக் கொள்ளாதீருங்கள். கர்த்தரை நம்புங்கள், அவருடைய மகிமையின் ரட்சிப்பை காண்பீர்கள். God bless you.